வணக்கம், CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோயில் டவுன் பகுதியில் பக்கத்தில் நம்ம வரக்கூடிய விலை குறைஞ்ச பிளாட்டுகள், அப்ரூவல் அப்ரூவல் வீட்டு மனைகளை பார்த்து விற்பனை பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க நல்ல பாத வசதி. இன்றைக்கி இப்போ பார்க்குறீங்களா, இப்போ பதினாறு அடி பாத வசதியில் ஒரு அப்ரூவ்டு பிளாட்டு உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குது. என்ஜிஓ காலனியிலேருந்து இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது.
சூப்பரான இடம், நல்ல பாதை இருக்குது.
மணிக்கட்டி பொட்டல் பக்கத்தில் கார்டன் கோர்ட்டு ஸ்கூல் இருக்குது, அந்த ஏரியா தான் வரும்.
இப்போ நீங்கள் போகிறது நம்ம இந்த பிளாட்டுக்கு போயிட்டுருக்கோம். பதினாறு அடி பாதை, பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், தென்னை மரம் மாமரங்கள் எல்லாம் வச்சு விட்ருக்காங்க.
ஈத்தாமொழி ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேருந்து வரும்போது பொட்டல் ஜங்ஷன்லேருந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம், ஒரு கிலோமீட்டரில்.
ஒரு வடக்கு திசையை பார்த்து ஒரு பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்,
விலை குறைஞ்ச ப்ரைஸ் தான், பழைய பிளாட்டு, ஒரு பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு.
சரிங்களா? வடக்கை பார்த்து நான் கிளியர் பண்ணி போட்டிருக்கு பார்த்தீங்களா?
உங்களுக்கு மொத்தம் நாலு சென்ட் முந்நூற்றி ஐம்பது லிங்க்ஸ் இருக்குது. நாலரை சென்ட் கொஞ்சம் கம்மியே தான். ஒரு சென்ட்டுக்கு வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கேட்குறாங்க.
நல்ல அழகான பிளாட்டு, விலையும் நல்ல கம்மியான ப்ரைஸு தான். குறைஞ்சது இப்போ நம்ம இடம் வாங்கினாலே உங்களுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு தான் நல்ல பிளாட்டுகள் வாங்க முடியும்.
வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு பட்டா லேண்டு, ஒரு நல்ல வில்லங்க ஒன்றுமே இல்லாத நல்ல பிளாட்டு ஒன்று வாங்கி போடணும், கொஞ்சம் ரூபா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
யாருக்கு வீடியோ நல்லா பாருங்கள். உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி போடுறதுக்கு சூப்பரான இடம். செம்மண் தரை தான் உங்களுக்கு.
வந்து பார்த்துட்டு உடனே நீங்கள் வாங்கிக்கலாம்.
வாழை மரம் என்ன தென்னை மரம் எதுனாலும் வைக்கலாம், காம்பவுண்டு கட்டி போட்டு வைக்கலாம்.
ஏன்னா எல்லாமே பக்காவாக இருக்குது.
உங்களுக்கு ரேட்டு ஏறக்கூடிய இடம்.
லேண்டு உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து பக்கத்தில் தள்ளி ரெண்டு மூணு வீடுகள் இருக்குது.
ரோட்லேருந்து மூணாவது
இப்போ தான் இந்த இடங்கள் உங்களுக்கு பிக்கப் ஆகிட்டு வருது.
பிளாட்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு.
வீடியோ பார்த்துட்டு நல்ல கிளியர் பண்ணி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் தான்.
ஒரு சென்ட்டுக்கு
பார்த்து பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, கொஞ்சம் பேசி உங்களுக்கு வாங்கி தரலாம்.
அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா.
நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு நல்லபடியாக வாங்கி தரலாம்.
அழகான பிளாட்டு. என்ஜிஓ காலனிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்ரு.
நன்றி, வணக்கம்.
ஈத்தாமொழி ரோட்டில் நீங்கள் பொட்டல் ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்டர்.
நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.
பக்கத்திலே கார்டன் கோர்ட் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. பக்கத்தில் இவான்ஸ் ஸ்கூலு ஸ்கூலு என்ஜிஓ காலனியில். வேறு உங்களுக்கு அழகான காலேஜ் இருக்குது, சிவந்தி காலேஜ், வைகுண்டா பாலிடெக்னிக்லாம் இருக்குது. பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சூப்பரான இடம், நல்ல பாதை இருக்குது. இப்போ நீங்கள் போகிறது நம்ம இந்த பிளாட்டுக்கு போயிட்டுருக்கோம். பதினாறு அடி பாதை. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், தென்னை மரம் மாமரங்கள் எல்லாம் வச்சு விட்ருக்காங்க. ஒரு வடக்கு திசையை பார்த்து ஒரு பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட். பார்த்தீங்களா? வடக்கை பார்த்து நான் கிளியர் பண்ணி போட்டிருக்கு பார்த்தீங்களா? நல்ல அழகான பிளாட்டு, விலையும் நல்ல கம்மியான ப்ரைஸு தான். குறைஞ்சது இப்போ நம்ம இடம் வாங்கினாலே உங்களுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு தான் நல்ல பிளாட்டுகள் வாங்க முடியும். இருக்கு பாருங்க, வீடியோ நல்லா பாருங்கள். உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி போடுறதுக்கு சூப்பரான இடம். செம்மண் தரை தான் உங்களுக்கு. வாழை மரம் என்ன தென்னை மரம் எதுனாலும் வைக்கலாம், காம்பவுண்டு கட்டி போட்டு வைக்கலாம். உங்களுக்கு ரேட்டு ஏறக்கூடிய இடம். ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட். ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா. அழகான பிளாட்டு. என்ஜிஓ காலனி பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்ரு. ஈத்தாமொழி ரோட்டில் நீங்கள் பொட்டல் ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்ரு. பக்கத்துலேயே கார்டன் போர்ட் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. பக்கத்தில் இவான்ஸ் ஸ்கூலு ஸ்கூலு என்ஜிஓ காலனியில். வேறு உங்களுக்கு அழகான காலேஜ் இருக்குது, சிவந்தி காலேஜ், வைகுண்டா பாலிடெக்னிக்கெல்லாம் இருக்குது. பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.